நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ரவை ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். இப்போ கடாயில் வந்து எண்ணெய் விட்டு கடுகு சீரகம் தாளிச்சிக்கலாம். கடுகு சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா, சின்ன மிளகா வந்து ஒரு மூணு மிளகா ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு நம்ம காரம் வேணால் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். இதை நல்லா வறுக்கலாம். வந்து பெருங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். சிவந்ததும் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு ரெண்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். வெங்காயம் வறு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ துருவின ரெண்டு கேரட் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இதில் வந்து உப்பு உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம பைத்தம்பருப்பு ஒரு ரெண்டு பெரிய டேபிள் ஸ்பூனில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் ஊற வச்சுருக்கோம். அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம ரவை எவ்வளோ எடுத்துக்கோமோ அந்த அளவுக்கு ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் தண்ணின்ற கணக்காக வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி கொதிச்சு வரட்டும் நல்லா. தண்ணி வந்து இப்போ கொதிக்குது நல்லா. இப்போ இதில் வந்து கஸ்தூரி மேத்தி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஃப்ளேவருக்காக தான். இது வேணும்னா ஆட் பண்ணலாம், இல்லைனா விட்டுடலாம். இதுக்கு பதில் வந்து கொத்தமல்லி ஆட் பண்ணலாம். இன்றைக்கி கொத்தமல்லி இல்லாததால் நான் கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கும் போது வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க ரவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கட்டி ஆகிற அளவுக்கு கலரிக்கலாம். இதை வந்து தண்ணி நல்லா சுண்டி இந்த மாதிரி கெட்டி ஆகிற அளவுக்கு இதை வந்து ஆனால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை வந்து பிடிச்சி உப்பு உருண்டை மாதிரி பிடிச்சி தான் வேக வைக்க போகிறோம். புடி கொழுக்கட்டை இது வந்து லேசாக ஆறணும். கை பொறுக்கிற சூடு வந்தோடனே இது வந்து புடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி ஆவியில் தான் வேக வைக்க போகிறோம். இது ஒரு பத்து நிமிஷம் ஆறட்டும். இது வந்து கை பொறுக்கிற சூடானோடனே இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி வச்சுக்கலாம்.
என்னது இது?
இது வந்து இதே மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுக்கலாம். இட்லி குண்டா இதை வந்து எல்லாத்தையும் பூப்பொடி மாதிரி பிடிச்சாச்சு. இட்லி குண்டானில் வந்து தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி நல்லா காஞ்சதை இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டு நம்ம பிடிச்சி வச்ச எல்லா பீஸையும் இதில் வச்சுக்கலாம்.
இப்போ எல்லாத்தையும் வச்சுட்டு ஒரு பத்து
வயிறு ஃபுல்லாயிடுச்சு இன்னும் உருண்டை.
இதை வந்து பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை திறந்து பார்க்கலாம். நம்மளோட பூ பொடியெலாம் நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். இது உப்பு உருண்டைன்னு சொல்லலாம், பூ பொடி, கார கொழுக்கட்டை எப்படி வேணாலும் சொல்லலாம். இதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இதை வந்து பிளேட்டில் எடுத்து சூப்பராக கார கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு ச சைட் டிஷ்க்கு வந்து நாங்கள் இன்றைக்கி வேர்க்கடலை சட்னி வச்சுருக்கோம். கார சட்னி, வெங்காய சட்னி எது வச்சாலும் இதோட சைட் டிஷ் வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம மாவு அரிசி ஊற வச்சு மாவு அரைக்க தேவையில்லை, பச்சரிசி மாவும் தேவையில்லை. ஈஸியாக வீட்டில் இருக்க ரவையை வச்சு ஒரு சூப்பரான கார கொழுக்கட்டை ரெடி.